அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வானா இல்லா அலல் ஸாலிமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, திருமணத்தில் நடைபெறக்கூடிய முக்கியமான ஒரு தகவலை கேள்வியாக இங்கு கேட்கப்பட்டுள்ளது. என்ன அப்படின்னா, இப்போ திருமணத்தில் இந்துக்கள் தாலி கட்டுவார்கள், இஸ்லாமியர்கள் கரசமணி என்று கட்டுகிறார்கள். இப்போ அதை தங்கத்தில் போடுகிறார்கள். போடுகின்ற பொழுது தங்கத்தில் பெண்டனுக்கு பதிலாக யா ரப், மாசா அல்லா, முஹம்மத், அல்லாஹ், ரஹ்மான், ரஹீம் என்று அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய பெயர்கள் போன்றவைகளை டிசைனிங்காக வைத்து கழுத்துகளில் போட்டுக்கொள்கிறார்கள். அதை அணிந்த வண்ணம் பாத்ரூம் போகிறார்கள், அதை அணிந்த வண்ணம் இல்லற வாழ்வில் ஈடுபடுகிறார்கள். இது தொடர்பான மார்க்க தீர்வு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே காலத்துக்கு தேவையான கேள்வியாக இருந்தாலும் நம்ம சமுதாயம் சில விடயத்தில் அறியாமையில் மூழ்கி உள்ளார்கள் என்ற செய்தி இதிலிருந்து கன்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. அப்போ எனவே திருமணம் என்றால் என்ன? திருமணத்தில் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தாலி ஒன்று அல்லது கரசமணி ஒன்று இஸ்லாம் காட்டி தந்ததா இல்லையா என்பதை நம்ம பார்ப்போம். அப்படின்னா உண்மையிலே இஸ்லாத்தில் கரசமணி கட்டுதல், தாலி கட்டுதல் என்ற ஒன்று மார்க்கத்தில் எந்த ஒரு கான்செப்டும் கிடையாது. மார்க்கத்தில் என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் பெண்களை அல்லாஹுவின் வார்த்தையை கொண்டு ஹலாலாக்கி கொண்டீர்கள். புகாரில் முஸ்லீம் ஹதீஸை பார்க்கலாம். பெண்களை அல்லாஹுடைய வார்த்தை பி கலிமத்தில்லா, அல்லாஹுவின் வார்த்தையை கொண்டு உங்கள் ஹலால் மனைவியாக மாற்றிக்கொண்டீர்கள் என்று அந்த ஹதீஸ் சொல்லுது. அப்போ எனவே ஒரு பெண்ணை, ஒரு அந்நிய பெண்ணை தன் மனைவியாக நாம் பொறுப்பேற்றுக் கொள்வதாக இருந்தால் அல்லாஹுவின் வார்த்தையை கொண்டும் அல்லாஹுவினுடைய அமானிதமாக நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ இதுதான் அங்கு உள்ள மெயின் அடிப்படையை தவிர தாலியோ அல்லது கரசமணியோ கிடையாது. தாலியை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் கலாச்சாரம், மோதிரத்தை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்கள் கலாச்சாரம். எனவே இந்த ரெண்டு கலாச்சாரத்தை விட்டு இஸ்லாம் வேறுபடுகிறது. அது என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய அமானித வார்த்தையை சொல்லி பொறுப்பேற்றுக் கொள்ளுதல், ஹலாலாக்கி கொள்ளுதல், இதுதான் வித்தியாசமான ஒரு கோட்பாடில் அல்லாஹுவோடு எல்லா இடத்திலும் சம்பந்தப்படுத்துகிறோம் என்ற அடிப்படையை காட்டி தருகிறது. அப்போ மோதிரம் போடுதல் இந்த கிறிஸ்தவர்கள், தாலி கட்டுதல் இந்துக்கள் என்றால் இஸ்லாம் ரெண்டையும் வெறுக்கிறது. எந்த அளவு தூரம் என்றால், தொழுகையின் பிறகு ஒரு மனிதர் இடது கையை குத்தி கொண்டு அமர வேண்டாம், அது அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய ஒரு அமர்வு என்று ரசூலுல்லாஹ் அமர்விலேயே வித்தியாசப்படுத்துகிறார்கள். தலைமுடி வாருகின்ற பொழுது முன்னால் முடிகளை வாழ்ந்து விடாதீர்கள், அது யூதர்களுடைய வாருதல், அதுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள்.
அதே மாதிரி எத்தனையோ செய்திகள் நாம் பார்க்கலாம். யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், இஸ்லாமியக்கு எதிர்ப்பான உள்ளவருக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று இஸ்லாம் மாற்றத்தையே விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். ஆனால் மாறாமல் மாற்றத்தை விரும்பக்கூடியது. அவங்க பக்கம் சாஞ்சு விடக்கூடாது, அவங்கள நம்ம பக்கம் சாயிற அளவுக்கு நம்ம மாற்றங்கள் அமைய வேண்டும். நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் குருவா சுன்னாவுக்கு கட்டுப்பட்டும் இருக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் மோதிரம் மாற்றுவதோ தாலி கட்டுவதோ அல்லது கரசமணி போடுவதோ மார்க்கத்தில் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்கிறார்கள். மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் எச்சமுதாய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு ஒதுங்கி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு காரியத்திலிருந்து ஒதுங்கி கொள்கிறார்கள் என்றால் அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையிடுகிறான், ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. அல்லாஹ்வுடைய தூதர் எதை தந்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டாரோ அதை முழுமையாக விட்டு விடுங்கள். ஃபத்தகுல்லா, அல்லாஹுவை பயப்பட்டுக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அப்போது ரசூலுல்லாவுக்கு மாற்றம் செஞ்சு ரசூலுல்லாவை வெறுக்க வைக்கக்கூடிய ஒரு அடிப்படையில் செயல்பாடு செய்வோம் என்றால் ரசூலுல்லாவுடைய வெறுப்புக்கு நாங்கள் ஆளாகுகிறோம். அப்போ ரசூலுல்லாவுடைய வெறுப்புக்கு ஆளாகிவிட்டால் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆளாகி விடுகிறோம். அப்போ அந்நியர்களை ஃபாலோ பண்ண வைத்து, அந்நியர்கள் கலாச்சாரத்தை மேன்மைப்படுத்த வைத்து அல்லாஹ்வுடைய கோபத்தையும் ரசூலுல்லாவுடைய வெறுப்பையும் சம்பாதிக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்களாக இருக்க மாட்டார்கள். ஏன்னா எப்பொழுதுமே எல்லாருடைய உயிர் நாடியாகவும் இருப்பது அல்லாஹ்வுடைய அன்பும் ரசூலுல்லாவுடைய ஷஃபாத்து வேணும் என்று துடிக்கக்கூடிய உள்ளங்கள் தான் அதிகம் இருக்கிறது. அப்போ அந்த துடிக்கக்கூடிய உள்ளங்கள் ஒரு காலமும் அந்நியர்களுடைய கலாச்சாரத்தை மேன்மைப்படுத்த மாட்டார்கள், முதன்மைப்படுத்த மாட்டார்கள். இப்போ அதில் என்ன விடயம்னா, அல்லாஹ்வை நாங்கள் வந்துக்கிட்டு அதிக அன்பு வச்சிருக்கிறோம், அல்லாஹ் மீது அதிகம் பிரியம் வச்சிருக்கிறோம், அல்லாஹ் அதிகமாக காதலிக்கிறோம் என்பதற்காக வேண்டி யா ரப்பு, மாஷா அல்லாஹ், யா ரஹ்மான் இன்றெல்லாம் என்ன செய்வாங்க, கோல்டில் செஞ்சு பெண்டனாக போட்டுக்குவாங்க. இது கூடுமா என்று பார்த்தா இதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தவும் இல்லை, காட்டித்தரவும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை அடுத்த நாட்டு அரசர்களுக்கு, மக்களுக்கு, பெரியவர்களுக்கு, மகான்களுக்கு கடிதம் மூலம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக மோதிரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என கலிமாவை அடித்திருந்தார்கள். இது காரணமே ரசூலுல்லாஹ்க்கு எழுத படிக்க தெரியாது, அப்போ எழுதவே தெரியாது. அப்போ சீல் ஊடாகத்தான் என்ன செய்ய வேண்டும், அதை வந்துக்கிட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ரசூலுல்லாஹ் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் அழகுக்காகவோ அல்லது அதில் வந்துக்கிட்டு பரக்கத் கிடைக்கும் என்பதற்காகவோ ரசூலுல்லாஹ் செய்யவில்லை. மோதிரத்தில் செய்தது இந்த மாதிரியான நாட்டுக்கு தகவல் அனுப்புறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் பயன்படுத்திய ஒரு முத்திரை. அந்த முத்திரை தானே தவிர அது வேறு கண்ணியத்துக்கோ எதுக்கோ பயன்படுத்தவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம தெளிவாக புரிய வேண்டியது, இந்த மாதிரியான பெண்டன் செய்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதெல்லாம் மார்க்கம் என்ன செய்யவில்லை, அனுமதிக்கவில்லை. அதை விடவும் மேலதிகமான சில தகவல் நம்ம பதிவு செய்யணும். என்னென்னா, வீடுகளை பார்க்கலாம், சில வீடுகளை அல்லாஹ் முஹம்மது அலி ஃபாத்திமான்னு போட்டிருப்பான். இது எவ்வளோ பெரிய ஈமானை உடைக்கக்கூடிய செய்தி என்பதை நம்ம மக்கள் புரிவது கிடையாது. இதெல்லாம் ஷியாக்காரர்களுடைய தந்திரங்கள்.
அதான் அலி முஹம்மது, அலியும் ஃபாத்திமா சமனான அந்தஸ்து, அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் சமனான அந்தஸ்து மாதிரியான ஒரு கான்செப்டை ஷியாக்கள் உருவாக்கினாங்க. அதை இன்றைய முஸ்லீம்கள் அதை அமுல்படுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இது ரொம்ப தடங்க. சில ஏரியாக்களில் ஆயத்து குருசை தொங்க போட்டிருப்பாங்க, கேட்டால் பாதுகாப்புன்னுவாங்க. இதிலெல்லாம் இஸ்லாம் நமக்கு பாதுகாக்கவில்லைங்க, பாதுகாப்பு தரவும் இல்லைங்க. அதை ஓதணும், நம்ம பாடமாக்கணும், நம்ம தூங்கும்போது ஓதணும். இப்படி சில விஷயங்களை இஸ்லாம் சொல்லி தந்துச்சே தவிர அந்த மாதிரி ஒட்டுவதனாலேயோ தொங்க விடுவதனாலேயோ எந்த ஒன்றும் கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே திருமணத்தின் போது தாலி கட்டுவதோ கலசமணி கட்டுவதோ அதில் வந்துக்கிட்டு பெண்டனில் லா இலாஹ இல்லல்லா என்றோ மாஷா அல்லா என்றோ யா ரப்பு என்றோ போடுவதெல்லாம் தடை செய்யப்பட வேண்டியதும் தவிர்க்கப்பட வேண்டியதும் என்பதை சுருக்கமாக பார்த்து கொள்ளலாம். அல்லாஹ் ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.